அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கிஷோர்குமார், KUMBAM BRAND வழங்கும் மூலிகை பூஜை பூஜை பொருட்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாண்டில் பவுடர், சந்தனம் பவுடர், சந்தனம் தூள், பியூர் சாண்டில். இது வந்து ஒரு சாம்பிள், ஒரு எக்ஸ்போர்ட்டுக்கிட்ட வாங்கிட்டு வந்தோம். இது இன்னொரு எக்ஸ்போர்ட், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க கவரில். இது நம்ம சென்னையில் நாட்டு மருந்து கடையில் சந்தனத்தூள் இந்த மாதிரி தான் தராங்க. இது காதி கிராஃப்டில் ஒரு இடத்துல வாங்கும்போது இந்த மாதிரி இருக்குது. இது கேரளாவில் சந்தனத்தூள் ஓப்பன் மார்க்கெட், கவர்மெண்ட்டு அப்ரூவல் இருக்குது விற்கிறதுக்கு. இது கேரளா. இது பெரிய பேக்கெட் வந்து கர்நாடகா, இங்கே அப்ரூவல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது இன்னொரு எக்ஸ்போர்ட்டுக்கிட்டேருந்து வந்தது. இது ஒரு சந்தனத்தூள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சந்தனத்தூளுடைய கலர் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அது என்ன காரணம் சொல்ல தெரியல. பட் எல்லாருமே ஒரு எக்ஸ்போர்ட்டரு, ஒரு லீகலாக பண்ணுறவங்க தான் எல்லோரும் பில்லு கொடுத்துருக்காங்க, ஜிஎஸ்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கவர்மெண்ட்லேருந்து வந்த பவுடரு. இதுக்கு இது வந்து காதி கிராஃப்டில் வாங்கின கட்டை, இது காதி கிராஃப்டில் வாங்கின தூள், ஓகேங்களா. பட்டு ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இப்போ காதி கிராஃப்டில் வாங்கினது இதுக்கிட்ட போகணுன்னா டக்குன்னு வாங்கிட வாங்கலை. ஒரு ஒரு நபர்கிட்ட மினிமம் அரை மணி நேரம் பேசி இந்த கலருக்கு இந்த கலர் டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து மைசூர் சாண்டில், அதாவது கர்நாடகாவில் வாங்கினது. இப்போ இன் இப்போ மூணு பேக்கெட். இது காதி கிராஃப்ட், இது கேரளா, அதுவே சார் இது ஒரு எக்ஸ்போர்ட்டுக்கிட்ட வாங்கினது, இது கேரளாவில் வாங்கினது இங்கே இருக்குது. சரிங்களா? இது நாலு பேக்கெட்டுமே நாலுமே நாலு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு பதில் கேட்டாங்கன்னா இது மேலால் எடுத்தால் ஒரு கலர் வரும், இந்த கட்டையை மேலால் தூள் பண்ணினா ஒரு கட்டை வரும், மேலால் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு கலர் வரும், இந்த மாதிரி உள்ளேருந்து எடுத்திங்கன்னா வேறு கலர் வரும், மேலால் செதுக்கிங்கன்னா வேறு கலர் வரும், அந்த பட்டையிலேருந்து எடுத்திங்கன்னா ஸ்மெல்லு வராது, உள்ளே அந்த இந்த உள்ளேருந்து இந்த இந்த ரவுண்ட் வந்து ஸ்மெல் நல்லா வரும், வெளியே வர வர ஸ்மெல்லு கம்மியாக இருக்கும். இப்போ மேல் பட்டை வந்து கம்மி, விலை கம்மி, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம்லாம் இருக்குது. அதன் பிறகு வந்து இதை வச்சுக்கிறதுல ஒரு சட்டச்சிக்கல் இருக்குது. ஒரு கிலோக்குள்ளே இந்த மாதிரி சிறகு வச்சு இந்த சிறகை ஒரு கிலோ வச்சுக்கலாம், இல்லை இது அரை கிலோ தூள் அரை கிலோ வச்சுருக்கலாம், இல்லை இது ஒரு கால் கிலோ, இது ஒரு கால் கிலோ, இது ஒரு அரை கிலோ கட் கட்டை கட்டையாக ஒரு கிலோ வச்சுக்க கூடாது. ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோக்கு மேலே இருந்தால் சட்டச்சிக்கல் தமிழ்நாட்டுக்கு. தூள் இருந்தாலும் ஒரு கிலோக்குள்ளே வச்சுருந்தா சட்டச்சிக்கல் இருக்குது. இந்த மாதிரி சக்கை இது வந்து கணபதி ஹோமம் அந்த மாதிரி கோவிலுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு கிலோ, இது மொத்தம் ஒரு கிலோக்குள்ளே இருக்கணும். ஒரு கிலோக்கு மேலே இருந்ததுன்னா தமிழகத்தில் இருக்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட கொடு கொடுத்து நம்ம இந்த மாதிரி இருக்குது நம்ம ஒரு பேப்பரில் எழுதணும். கட்டை அரை கிலோ, தூள் கால் கிலோ, சாம்பிள் நூறு கிராம், இந்த மாதிரி சிறகு ஒரு ஐம்பது கிராம், இந்த மாதிரி இந்த மாதிரி ஊதுவத்தி ஜவ்வாது பிரச்சனை கிடையாது.
சந்தனம், சந்தனத்தூள், சந்தனக்கட்டை, இதுதான் பிரச்சனை. இதுக்கு லீகலாக போயிட்டு ஒரு லெட்டர் பேடில் எழுதி இந்த மாதிரி என் என் Office இல் இருக்குது, என் ஃபேக்ட்ரியில் இருக்குது, நான் என் வீட்டில் இருக்குது, என் பூஜை ரூமில் இருக்குதுன்னு நம்ம எழுதி அவங்ககிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் பண்ணால் அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது ஒன் இயருக்கு. இந்த ஒன் இயருக்குள்ளே நம்ம இதை யூஸ் பண்ணிடணும். யூஸ் பண்ணலைன்னா அடுத்த இயருக்கு மிச்சம் மீதி எவ்வளோ இருக்கோ அதுக்கு திருப்பி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கணும். இதுதான் தமிழகத்தில் ஒரு இருக்கிற நடைமுறை. தமிழக ஃபாரஸ்ட் வந்து இப்போது சந்தன கட்டையோ சந்தனத்தூளோ சந்தன இந்த மாதிரி சரகோ சேல்ஸ் பண்ணுறது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பாஸ்ட்டு ஒரு டென் இயர்ஸாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இப்போது இப்போ நான் தமிழகத்தில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன். KUMBAM BRAND, உங்கள் KUMBAM BRAND உங்களுக்கு பூஜை பொருள் கொடுன்னு ஆசைப்படுறோம். ஜவ்வாது, பியூர் சாண்டில்வுட்டு, இந்த மாதிரி பூஜை பொருட்கள், கோன், தூபத்தி இந்த மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போது இதில் இருக்க சட்ட சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, குவாலிட்டி கலர் முன்ன பின்ன இருக்கும். ஒரு ஒரு சாண்டிலுக்கும் கலர் முன்ன பின்ன இருக்கும். பட் எல்லாமே சாண்டில், ஹண்ட்ரட் பர்சன்ட் சாண்டில், கவர்மெண்ட்டுலேருந்து வாங்குகிற சாண்டில். இது ஃபாரஸ்ட்லேருந்து வாங்குற சாண்டில். இதில் வந்து சாண்டிலில் பிரச்சனை கிடையாது. பட்டு தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு பியூர் சாண்டில்லேருந்து ஒரு ப்ராடக்ட் இருக்குதா கேட்டிங்கன்னா, நீங்கள் நெட்டில் பார்க்கலாம். சாண்டில் கோன் இருக்கும், சாண்டில் ஊதுவத்தி இருக்கும், சாண்டில் தூப் இருக்கும், எல்லாமே வந்து சாண்டில் சாண்டில் போட்டிருக்கும். அது கறித்தூளில் பண்ணி சென்ட்டு பண்ணியிருப்பாங்க. இந்த இந்த மாதிரி ம மர மரத்தூளில் பண்ணி சென்ட்டு போட்டிருப்பாங்க. பியூர் சாண்டில் கிடையாது. அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, நான் குறிப்பிட்ட ஒரு ஊர் பேர் சொல்லலை, அது எந்த ஊராக இருந்தாலும் அந்த மாதிரி தான். பட் ஆனால் first time first time first time first time தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவில், அது தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேனட் இருக்குது, கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. தமிழ்நாட்டில் ப்ரா ப்ராப்ளம் இருந்தாலும் நான் கேரளாலேருந்து வர வைக்க முடியும், ஆந்திராலேருந்து வர வைக்க முடியும், கர்நாடகாலேருந்து வர வைக்க முடியும். வர வச்சு உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்க ரெடி. பட்டு ஒரு கிலோக்குள்ளே நீங்கள் வாங்கினீங்கன்னா அது ஒரு ரேட் கம்மியாக இருக்கும். ஒரு கிலோக்கு மேலே வாங்கினீங்கன்னா நான் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி பண்ணுறதுனால அதுக்கு ஏழாயிரரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து நான் பில் போடணும், அதுக்கு ப்ரைஸ் மாறும். இதை பார்த்துட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள். Nine double four double four seven five double six. உங்களுக்கு சுத்தமான மூலிகை சந்தனக்கட்டை, சந்தனத்தூள், பியூர் சென்ட். இதில் சென்ட்டு கிடையாது, சந்தனத்தூள் அப்படியே பணிஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். சென்ட்டு கிடையாது, சென்ட்டு கிடையாது, சென்ட்டு கிடையாது, கெமிக்கல் கிடையாது, pure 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 only sandal. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பியூர் சந்தனம். இது பன்னீர். பன்னீர்னால் நம்ம பன்னீர் ரோஜா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பன்னீர் ரோஜாவில் மிக்ஸ் பண்ணதுனால இதில் ஜவ்வாது. இப்போ பாருங்கள், இந்த ஜவ்வாது பாருங்கள், ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கிராம் ஆறு கிராம் அறுநூற்றம்பது ரூபா எம்ஆர்பி. பியூர் சாண்டில் ஒரிஜினல் ஜவ்வாது பவுடர் வாங்கி பயன்பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine double four double four seven five triple six. இப்போ அங்கே ஒரு எக்ஸ்போர்ட்டர் கொடுத்துருக்காரு, ஃபஸ்ட் குவாலிட்டி சாண்டில்வுட் பவுடர் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? இது ஐம்பது கிராம், இது நூறு கிராம், இது அரை கிலோ. Thank you. உங்களுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்கள். சுத்தமான pure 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 sandal Pooja product. Thank you. Suppose வந்து கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஒரு நூறு கிராம் வாங்குறாரு, இவருக்கு ஜிஎஸ்டியோட பில்லோட வரும். இவர் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் எதுவும் வச்சுக்க தேவையில்ல. ஒரு கிலோ வரலையும் வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் இந்த மாதிரி பொருளை நீங்கள் பத்து கிலோ கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ நீங்கள் என்னுடைய கஸ்டமரு இந்த மாதிரி கட்டாக வாங்க ஒரு கிலோ வச்சுருந்தா தான் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தேவை. இந்த மாதிரி ஒரு கட்டை உங்களுக்கு ஒரு கிலோ இருந்தால் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தேவை. இந்த மாதிரி சந்தனத்தூள் ஒரு கிலோ ஒரு கிலோக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தேவை. இந்த மாதிரி கட்டை. ஏன்னா இந்த மாதிரி ஊதுவத்தி ப்ராடக்ட்டோ ஜவ்வாதோ நீங்கள் நூறு கிலோ கூட வச்சுக்கலாம், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தேவையில்லை. நூறு கிலோ ஆயிரம் கிலோ கூட வச்சுக்கலாம். சந்தன கட்டை, சந்தனத்தூள், சந்தன சரகு இது ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோக்கு மேலே இருந்தால் தான் ப்ராப்ளம், கவர்மெண்ட் இஷ்யூ ஆகுமே தவிர்த்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற பூஜா ப்ராடக்டாக இருந்ததுன்னா நீங்கள் நூறு கிலோ ஆயிரம் கிலோ கூட வச்சுக்கலாம். எந்த ப்ராடக்ட் எந்த ப்ராப்ளமும் லீகல் ப்ராப்ளமும் கிடையாது. இது என்னுடைய யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராமில் போடுறேன். என்னுடைய பேர் கிஷோர்குமார். லீகலாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். Kishore Kumar, Kumbam brand, nine double four double four seven five triple six. Legal product, legal product தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். இந்தியாவிலே இந்த மாதிரி லைவாக சாண்டில் வுட்டு தான் போடுறோம், வேறு எதுவும் மிக்ஸ் பண்ணலைன்னு சொல்கிறோம். சென்ட்டு இப்போ சாதாரண வுட்டு போட்டு சென்ட்டு போட மாட்டோம். இப்போ ஏன்னா இதில் வந்து ரொம்ப மீடியமாக தான் ஸ்மெல் இருக்கும். அதனால் ஸ்மெல்லு தாக்ஸி வரணும்னு இதில் என்ன ஸ்மெல் இருக்கோ அந்த ஸ்மெல்லு தான் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா மகாலட்சுமி கடாசம், தெய்வ கடாசம், பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் மைண்டுக்கு உங்கள் ஹெல்த்துக்கு எல்லாம் ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். மைல்டாக தான் வரும். ஏன்னா அது அவ்வளோதான், அந்த சாண்டில்வுட் அப்படி தான் இருக்கும். கப கபன்லாம் வாசனை வராது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது சென்ட்டு கிடையாது. சென்ட்டு தான் வந்து அது பர்ஃப்யூம், அது கெமிக்கல். இது பியூர் சாண்டிலில் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். Thank you, thank you, thank you. Nine double four double four seven five triple six. உங்கள் Kishore Kumar, Kumbam brand. Thank you.